வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதிமூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில வானிலை அமைப்பு, வரக்கூடிய நாட்கள் வானிலை, படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரம், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வு மற்றும் அடுத்தடுத்த நிகழ்வுகள், செப்டம்பர் இறுதிக்கு பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிறைய நிகழ்வுகள் வரிசை கட்டி வரும், வரிசை கட்டி வளைக்கும் நிகழ்வுகள் இவையெல்லாம் நீண்டகால அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தாலும் மீண்டும் இன்றைய அறிக்கையில் அடுத்தடுத்த அறிக்கைகள்ல துல்லியத்துடன் சமர்ப்பிக்க இருக்கிறேன். இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்போம். ஆந்திர பிரதேச நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நாம எதிர்பார்த்தது போலவே கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை மற்றும் அதற்கு உள்ளே அரியலூர் முதல் மழை, நல்ல மழைப்பொழிவு உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்கள்ல இருந்தது. இது எதிர்பார்த்த தீவிரம் கடலூர் மற்றும் புதுச்சேரியை மையமாக வைத்து விழுப்புரம் மாவட்டம் முதல் மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் எதிர்பார்த்தோம், நல்ல மழை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல நகரும் மேற்கு நோக்கி. மகாராஷ்டிர கரையை நெருங்கினாலும் உடனடியாக கடலுக்குள் இறங்கி விடாமல் மகாராஷ்டிர கரையிலேயே நீடித்து நின்று மகாராஷ்டிரா, தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மத்திய பிரதேசம் மற்றும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர்ல மிக கன மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நிறைய மழை, நீடித்து நின்ற மழை. இந்த நிகழ்வு அங்கே அமைவதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு எப்படி மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்கள்ல ஓரிடங்கள் மழை வாய்ப்பு இருக்கிறது. வெப்பச்சலன இடிமழை இன்றைக்கு தேதி பதிமூன்று, பதிமூன்றாம் தேதி மதுரை, சிவகங்கை. நாம ஏற்கனவே சொன்ன எந்த நிகழ்வு வங்கக்கடலில் உருவானாலும் மேற்கு காற்றோட வேகம் அதிகரிக்கும். அப்போ மழையில, அதாவது காற்றை தடுக்கக்கூடிய மழை மறைக்கும் பகுதியில மழை இருக்கும்னு ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு பகுதி இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி மேலூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், அதிலிருந்து அப்படியே திருச்சி மாவட்டத்தின் துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொன்னமராவதி மற்றும் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியாம் பிள்ளையார்பட்டி, காரக்கு காரைக்குடி, தேவக்கோட்டை பகுதியில, ஆவுடையார் கோயில் பகுதியில மழை இருக்கும். ஆனால் அறிவித்த அத்தனை இடத்துலையும் மழை கிடையாது. அறிவிக்கப்பட்ட இடத்துல ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல மட்டும் மழை இருக்கும், ஒரு இரு இடங்கள். இதான் இன்றைக்கு மழை. அடுத்தது இன்னொரு இடம், அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து பாலக்காட்டு கணவாயில செல்லக்கூடிய நீராவியும் காற்று சுழற்சியில தாழ்வு பகுதியிலிருந்து வரக்கூடிய சுழற்சியின் காரணமா, அதன் ஈர்ப்பின் காரணமா வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர் நீராவியும் திருப்பத்தூர், அதை விட வேலூர், அதை விட கூடுதலாக ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டையை விட திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல, அதுவும் குறிப்பாக வடக்கு காஞ்சிபுரம், வடக்கு செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி அதற்கு கிடைக்க உள்ள பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு நள்ளிரவிலே அந்த மழைப்பொழிவு அமையலாம். கண்டிப்பா மாலை ஆறு மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள இந்த மழைப்பொழிவு அமைவதற்கு அதிக வாய்ப்பு. எங்கே? பழவேற்காடு முதல் தாம்பரம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வட சென்னை உறுதி, வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி உறுதி. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டம் இணையும் இடம் இங்கே உண்டு. சரி, இன்றைக்கு தேதி சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதியில இந்த அமைப்பு. பதினான்காம் தேதி என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கோடி மாவட்டத்துல நாளை மழை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை தென்கோடி. எங்கே தென்கோடினா காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு பருவ காற்றை ஈர்க்கும் பொழுது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாயில வேகம் அதிகரித்திருக்கும் காற்று, அதனால மழை இருக்காது. ஆனால் தென்கோடியில் இருக்கக்கூடிய கொல்லங்கோடு, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் கேரள எல்லையோர பகுதி கொல்லங்கோடு, களியக்காவிளை, மார்த்தாண்டம், குழித்துறை மற்றும் அப்படியே வடசேரி, நாகர்கோவில் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று அப்படியே பேச்சிப்பாறை, பத்மநாதபுரம் மற்றும் திற்பரப்பு போன்ற பகுதிகளிலும் அப்படியே மலைப்பகுதிகளிலே போய் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதியில இன்றைக்கு மிதமான லேசான மழைப்பொழிவை கொடுக்கும் மாலையில, மதியத்துல. அதை தாண்டி கொஞ்சம் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல விருதுநகர் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய மழை இல்லை. நாளை ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்வது எல்லாமே நாளை. இன்றைக்கு எங்கே? மதுரையோட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி, அடுத்தது சென்னை, திருவள்ளூர். நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி மற்றும் அப்படியே மதுரை வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெருசா இருக்காது, மதுரை வரை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில அது கொடைக்கானல் மலைக்கு கூட இருக்கலாம்.
பெரும்பாலும் தென்கோடி மாவட்டங்களின் தென்மேற்கு பகுதியில, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரள எல்லையோரம் மற்றும் உள்பகுதியில ஆங்காங்கே. சரி, அடுத்தது பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு. தென் மாவட்டம் மட்டுமல்ல, நிகழ்வானது கரை கடந்து மேற்கு நோக்கி நகர்ந்துடும், தெலுங்கானா போயிடும். தெலுங்கானா தாண்டி போய் கொண்டிருக்கிற காரணத்தினாலே காற்றோட வேகம் குறையும். காற்று தென்கிழக்கு தெற்கு காற்றாக தென் மாவட்டங்கள் வழி உள்ளே நுழையும். பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று, ஆரியங்காவு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று, அதாவது செங்கோட்டை வழியாக பொள்ளாச்சி வழியாக வரக்கூடிய காற்றை கிழக்கு தெற்கு தென்கிழக்கு காற்று தடுத்து தேக்கி தென் மாவட்டங்களிலே வரக்கூடிய திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி மாலை இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு திங்கட்கிழமை எந்தெந்த மாவட்டம் புரிஞ்சுக்கிங்க. நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், அப்படியே மேற்கு பகுதி, பெரும்பாலும் மேற்கு பகுதி ஈரோடு மாவட்ட மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் காற்று பகுதிக்கும், அதாவது தாராபுரத்திற்கு கிழக்கே தான் வாய்ப்பு, தாராபுரத்திற்கு கிழக்கே வாய்ப்பு, சாரி மன்னிக்கவும், தாராபுரத்திற்கு மேற்கே பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில்ல மழை இருக்கும். எப்போ? திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி. அதாவது திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தோட மேற்கு பகுதி, நீலகிரி, திண்டுக்கல் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல, தூத்துக்குடி மாவட்டத்திலையும் திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி மழை வாய்ப்பு. சரி, திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி மதியம் கொடுக்கக்கூடிய மழை மாலையில மதுரை மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தாராபுரத்திற்கும் கரூர் மாவட்ட தெற்கு பகுதி அரவக்குறிச்சிக்கும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டஞ்சத்திரம், சத்திரப்பட்டி மற்றும் ஸ்ரீராமபுரத்துக்கு கூட மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலையில, பின்மாலைன்னு சொல்லலாம், முன்னிரவிலே மதுரைக்கும் கரூருக்கும் இடைப்பட்ட பகுதி சொல்லலாம். இன்னும் சொன்னா விருதுநகருக்கும் கரூருக்கும் இடைப்பட்ட பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். விருதுநகருக்கும் கரூருக்கும். அந்த அதே நேரத்துல புதுக்கோட்டைக்கும் சிவகங்கைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி மணப்பாறை, திண்டுக்கல் மாவட்ட, திருச்சி மாவட்ட கரூர், சாரி கரு திருச்சி மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டம் இணையும் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு. மதுரை மாநகரத்திற்கும் திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி நல்ல மழைப்பொழிவு தருகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே அன்றைக்கு இரவு செயலிழந்துவிடும். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி பரவலாக கூடிய மழை, ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழை, அது தமிழ்நாட்டிற்கு சிறப்பான மழை. செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி மாலை இரவிலே காற்று பகுதிக்கும் மழை. ஏற்கனவே காற்று பகுதிக்கு பதினைந்தாம் தேதி அறிவித்து விட்டேன். பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமையை அறிவித்து விட்டேன். பதினாறாம் தேதி உறுதியாக செவ்வாய்க்கிழமை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும், பிரச்சனைக்குரிய பகுதியெல்லாம் தெரியும், ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம் மற்றும் வேடசந்தூர், அப்படியே பழனி, பழனிக்கும் அதாவது திண்டுக்கல், கரூர், திருப்பூர் மாவட்ட பகுதிகள், இங்கெல்லாம் புதுக்கோட்டை மாவட்ட கந்தர்வக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், எங்கெங்கெல்லாம் புதுக்கோ அதே போல திரு தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும், திருநாளி உள்ளிட்ட ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டம் சந்திக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் ஈரோடு மற்றும் ஈரோட்டிலே ஈரோடு தலைநகர் பகுதி, தெற்கு பகுதி, மொடக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகள், கோயமுத்தூர் மாநகர பகுதி, ஈரோடு மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கர்நாடகாவின் மைசூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் பதினாறாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கு டெல்டாவின் கரையோர பகுதி கோடியக்கரை முனைக்கு கொஞ்சம் கிழக்கு காற்றின் வருகை காரணமாக கிழக்கு காற்று தான் மழைப்பொழிவை ஏற்படுத்துது. மேற்கு கிழக்கு திசை காற்று சந்திப்பு பெரும்பாலும் உள்ளே இருக்கும். அதனால கடலோரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் உள் டெல்டாவிலே சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது புதுச்சேரி, சென்னை வரைக்கும், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வழக்கம் போல திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர்லாம் பதினாறாம் தேதி நல்ல மழைப்பொழிவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் எங்கே மட்டும் குறைவா சொல்லியிருக்கிறேன், கடல் ஓரம், வங்க கடல் ஓரம். காரணம், இந்த வங்க கடல் ஓரத்திலே உள்ளே நுழையக்கூடிய காற்று தான் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றையும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி வரக்கூடிய காற்றையும் குளிர்விக்கும் காற்றாக அமையும். அதனால குறைவாக இருந்தாலும் அங்கேயும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும். பதினேழாம் தேதி புதன்கிழமை அதை விட கூடுதல் மழை. ஒதுக்கி ஒதுக்கித்தான் ஆங்காங்கே தான், எந்த இடத்தில் பெய்தாலும் ஒரு மணி நேரம், நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழை அல்ல, மாலை இரவு மழை, நள்ளிரவு அதிகாலையில் தொடரும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லா நாளும் மழைதாங்க. படிப்படியாக இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அடுத்த நிகழ்வு, அந்த நிகழ்வோட வழித்தடம் கொஞ்சம் வடக்கே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வெப்பச்சலன இடிமழை தான் ஆங்காங்கே இருக்கும் இந்த மாத இறுதி நிகழ்வு. ஆனால் பரவலாக இரு பரவலாக இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும், ஒதுக்குதல் இருக்கும் மாத இறுதி நிகழ்வு. ஆனால் அது அந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வு, தெற்கு ஆந்திர வழி நடத்த பயணிக்கக்கூடிய நிகழ்வு. தெற்கு ஆந்திர வழி மாத இறுதி நிகழ்வு கொஞ்சம் வடக்கே வைத்து பயணித்தாலும் அந்த மாத இறுதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே தெற்கு ஆந்திர பிரதேச வழியாக பயணிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. நிறைய மழை அக்டோபர் பிறந்ததும் அடைமழையும் இருக்கு, நிறைய நீண்ட நேரம் நீடித்து பெய்யக்கூடிய மழையும் இருக்கு, இடைவெளியும் இருக்கு, இடையூறும் இருக்கு. அது தொடர்பாக அறிக்கையை அடுத்ததாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து கேட்டு புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.